எனக்கென ஏற்கனவே பிறந்த வலிவலோ, இதயத்தை கயிறு கட்டி இழுத்த வலிவலோ.
ஹம், இங்க வந்தாலாச்சும் கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆவாங்க, என்னன்னு சொல்லுவாங்கன்னு பார்த்தா இங்க வந்து இப்படி உம்முனே இருந்தா என்ன பண்றது? எப்படி கேக்குறது? என்ன கேட்டாலும் ம் அனிதா.
ஆ சொல்லுங்க சார்.
அனிதா, உங்களுக்கு என்ன ப்ராப்ளம்னு எனக்கு தெரியல. ஆனா ஏதோ நடந்திருக்கு, அது மட்டும் எனக்கு புரியுது. என்னன்னு சொன்னாதான் அனிதா தெரியும். என்னாச்சு என்கிட்ட சொல்லுங்க.
சார் அது கடையில்.
ம் என்னாச்சு சார்? Order please. ம் ஆம், ஒரு masala tea and one coffee. Okay sir. சாப்பிட ஏதாச்சும் வேணுமா சார்? எல்லாம் சூடாக இருக்கு சார், ரெடியாக இருக்கு. இல்லைங்க, எதுவும் வேண்டாம். டீயும் காஃபியும் மட்டும் கொண்டு வாங்க. ம் ஓகே சார். ம் இப்போ சொல்லுங்க அனிதா, என்னாச்சு? ஏதோ ப்ராப்ளம்னு எனக்கு நல்லாவே தெரியுது, சொல்லுங்க.
சார் அது இத்தனை நாளாக உங்கள்கிட்ட ஒரு விஷயம் நான் சொன்னதே இல்லை. நம்ம ஆஃபீஸில் ஒரு பையன் என்கிட்ட.
அஜய் தானே?
ம் அவன் ரெண்டு வருஷமாகவே என்கிட்ட லவ் ப்ரப்போஸ் பண்ணிகிட்டே இருந்தான் சார். ஆனால் நான் அவன்கிட்ட எத்தனையோ முறை சொல்லிட்டேன் சார், என்னால் யாரையும் லவ் பண்ண முடியாது, லவ்லலாம் இன்ட்ரெஸ்ட் கிடையாது, என் அம்மா யாரை சொல்கிறாங்களோ அவங்கள தான் மேரேஜ் பண்ணிப்பேன்னு எத்தனையோ முறை சொல்லிட்டேன் சார். ஆஃபீஸ்லலாம் என்கிட்ட அவன் அந்த மாதிரி மிஸ்பிஹேவ் பண்ணதில்லை சார். இன்னைக்கு கடையில்
என்ன கடையிலையா? என்னாச்சு?
ஆ இவர்கிட்ட சொல்லலாமா வேண்டாமா? ஷூ அனிதா, ஏதோ ஒரு நினப்பில் இவர்கிட்ட எல்லாம் சொல்லணும்னு வந்துட்டேன். என்னடி நினைப்பார் அவரு?
அனிதா, உங்ககிட்ட தான் கேட்குறேன், என்னாச்சுன்னு கேட்டேன்.
அது சார் அது வந்து.
ஓ, இப்ப மேடம் என்கிட்ட சொல்ல தயங்குறாங்க. ஹம், ஏதோ ஒரு ஃபோர்ஸ்ல என்கிட்ட சொல்ல வந்துட்டா. என் மூஞ்ச பார்த்த உடனே எதுக்கு இப்ப தயங்கணும்? <clears throat> என்னாச்சுன்னு கேட்டேன்.
ஐயோ இவர் என்ன இவ்வளோ கோவமா கேட்குறாரு? நான் சொன்னா.
ஹலோ, உங்ககிட்ட தான் பேசிட்டு இருக்கேன். என்னாச்சுன்னு கேட்டேன். இப்ப சொல்ல முடியுமா?
சார் அது வந்து இன்னைக்கு அவன் கடைக்கு நான் உங்களை பார்க்கலான் தான் வந்துட்டே இருந்தேன் சார். அப்போ என் முன்னாடி வந்து நின்று என்கிட்ட தப்பு தப்பாக பேசினானா கோவத்தில் அடிச்சிட்டேன் சார். அதனால அவன் கிட்ட தப்பாக நடந்துக்க.
என்ன
ஆமாம் சார், அவன் எ- என் மேலே கையை வைக்க அப்போ ஆதி அந்த பக்கம் வந்து அவரு தான் அவனை கிட்ட இருந்து என்ன காப்பாத்தினாரு.
இவ்ளோ தைரியம் அவனுக்கு? சரி, என்ன சொன்னான் அவன்?
ம்
என்ன சொன்னான்னு கேட்டேன். அனிதா, இப்பவே நான் சொல்லிட்டேன், நீங்க நான் கல்யாணம் பண்ணிக்க போற பொண்ணு. என்கிட்ட எதையும் நீங்க மறைக்க கூடாது. என்கிட்ட எதையும் மறைக்கவும் நீங்க நினைக்க கூடாது. அது எனக்கு எது எப்பயுமே பிடிக்காது. உங்களோட பர்சனல்குள்ள நான் வரமாட்டேன். ஆனா இந்த மாதிரி விஷயம் எதுவும் எனக்கு தெரியாம இருக்கக்கூடாது. நான் சொல்லிட்டேன் அனிதா, எனக்கு எனக்கு பிடிச்சவங்க என்கிட்ட ஏதாச்சும் ஒரு சின்ன விஷயத்த மறைச்சா கூட அது எனக்கு பிடிக்காது. இன்னைக்கு நடந்தது உங்க பர்சனல் கிடையாது அனிதா. இந்த விஷயம் எனக்கு தெரிஞ்சுதான் ஆகணும். என்ன நடந்துச்சுன்னு என்கிட்ட கிளியரா சொல்லுங்க. என்னோட ஒய்ஃப் கிட்ட பேசுறதுக்கு அவனுக்கு என்ன உரிமை இருக்கு? நீங்க என்னோட ஒய்ஃப், எனக்கு மட்டும்தான். நம்ம ஃபேமிலிக்காக தான் நம்ம கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டோம், இல்லைன்னு நான் சொல்லல. அதுக்காக லைஃப் லாங் இப்படியே நாம இருக்க மாட்டோம். என்னைக்கா இருந்தாலும் நான் தான் உங்களோட ஹஸ்பண்ட், நீங்க தான் என்னோட ஒய்ஃப். ஆமா தானே?
ம்
இங்க பாருங்க அனிதா, என்கிட்ட எந்த விஷயமும் நீங்க மறைக்க கூடாது, புரியுதா?
ம் சரிங்க சார்.
அப்ப சொல்லுங்க, அவன் என்ன பேசினா?
சார் அது வந்து
எவ்வளவு தைரியம் இருந்தா உங்ககிட்ட அப்படி அவன் பேசியிருப்பான். இது நீங்க கடையில என்கிட்ட சொல்லியிருக்கணும்ல. ஆதி மட்டும் அந்த இடத்துல வராம இருந்திருந்தா என்ன ஆயிருக்கும் அனிதா?
சார்.
அவன நாளைக்கு ஆபீஸ் வந்துதான் ஆகணும். நாளைக்கு பாத்துக்கிறேன் நான் யாருன்னு அவன் நாளைக்கு பாப்பான்.
சாரி சார், நான் இது கடையில் உங்ககிட்ட சொல்லணும்னு தான் சார் வந்தேன். ஆனால் என்னால் டக்குன்னு சொல்ல முடியல. அதான் ஒரு மாதிரி அப்செட்டாகவே நடந்து வந்துட்டு இருந்தேனா உங்களை பார்த்த உடனே அதனால தான் சார் ஹக் பண்ணிட்டேன். Sorry sir.
Anitha, நீங்க ஹக் பண்ணதை நான் இப்ப எதுவும் தப்பு சொல்லவே இல்லையே. யாருக்கா இருந்தாலும் இந்த மாதிரி ஒரு ப்ராப்ளம் நடந்துச்சுன்னா டக்குன்னு நமக்கு பிடிச்சவங்கள பாக்குறப்ப தானா அவங்கள போய் கட்டி பிடிக்கணும்னு தான் தோணும். அந்த இடத்துல உங்க அம்மா இருந்திருந்தாலும் நீங்க அதை தான் பண்ணியிருப்பீங்க. நல்ல வேளை அது நானா இருந்துட்டேன். இது அம்மாக்கெல்லாம் தெரிஞ்சா அவங்க இன்னும் பயப்படுவாங்கல்ல. நம்ம பொண்ணுக்கிட்ட இப்படிலாம் ஒருத்தன் நடந்துக்கிட்டான்னு தெரிஞ்சா அவங்க இன்னும் எவ்வளோ வருத்தப்படுவாங்க. வருத்தத்தை விட பயம் அவங்களுக்கு அதிகமாக இருக்கும். டெய்லி நீங்கள் ஆஃபீஸ் வந்துட்டு போகிறதுக்குள்ள அவங்க பயத்திலே தான் இருப்பாங்க. இதெல்லாம் நீங்கள் அம்மா கிட்ட எதுவும் சொல்ல வேண்டாம் அனிதா. அதான் என்கிட்ட சொல்லிட்டீங்கல்ல. இதுக்கப்புறம் நமக்குள்ள நடக்கிற விஷயம் நமக்கு தெரிஞ்சா போதும், சரியா? இது என்னையும் உங்களையும் தாண்டி வேற யாருக்கும் தெரிய வேண்டாம். ம்
ம் சரிங்க சார், நான் அம்மா கிட்ட எதுவும் சொல்ல மாட்டேன்.
சரி அனிதா, அதுதான் முடிஞ்சிருச்சுல்ல. அதையே ரொம்ப நேரமா நினைச்சிட்டு இருக்கீங்க. அதையே நினைச்சிட்டு இருந்தா மட்டும் என்ன ஆக போகுது சொல்லுங்க. கொஞ்சமாச்சும் ஸ்மைல் பண்ணலாம்ல. இப்படி உம்மனே இருந்தா பாக்குறதுக்கு கஷ்டமா இருக்கு அனிதா.
இல்லை சார், இதுக்கு முன்னாடி எத்தனையோ எனக்கு பிரச்சனை வந்திருக்கு சார். ஆனால் இந்த மாதிரி யாரும் என்கிட்ட நடந்துக்கிட்டதில்லை சார். இப்போ தான் சார் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. எனக்கு அப்பா இருந்திருந்தா இந்த இடத்துல எனக்கு இந்த மாதிரி நடக்குமா சார்? எதாக இருந்தாலும் தைரியமாக நான் போய் அவர்கிட்ட சொல்லுவேன்ல, எனக்காக அவர் நிற்பாருல்ல சார். ஆனால் என்னோட துரதிருஷ்டம் சார், என்னமோ எனக்கு நான் அப்பான்னு யாருமே இல்லைல்ல. அதான் சார் திடீர்னு டக்குன்னு அதெல்லாம் யோசிச்சோன்னே பயம் வந்துருச்சு, ஒரு மாதிரி பதட்டமாக இருந்துச்சு. அதான் உங்களை பார்த்த உடனே என்னையே அறியாமல் அந்த மாதிரி பண்ணிட்டேன் சார். என்னால் தெரியல சார், இதுக்கு முன்னாடி எப்போவும் நான் இந்த மாதிரி பிஹேவ் பண்ணதில்லை. ஆனால் எல்லா சுச்சுவேஷனையுமே நான் ஈஸியாக ஹேண்டில் பண்ணியிருக்கேன் சார். ஆனால் இது எனக்கே ஒரு மாதிரி கஷ்டமாக இருந்துச்சு.
இங்க பாருங்க அனிதா, உங்களுக்காக அப்பா இல்லைன்னு இதுக்கப்புறம் நீங்க ஃபீல் பண்ணக்கூடாது, ஓகேவா? உங்களுக்கு எப்பவுமே நான் இருப்பேன், எல்லாமும் நான் இருப்பேன், சரியா?
நீ முறிக்கும் சோம்பலிலே நான் உடைஞ்சே சாஞ்சிடுவேன். நீ இழுக்கும் மூச்சுக்குள்ளே நான் இறங்கி தூங்கிடுவேன். குறிலாக நான்
ம்
ஒன்றும் இல்லை சார்.
அப்பா, இப்பதான் அனிதா மூஞ்சு லைட்டா பிரைட்டா இருக்கு போலயே.
அப்படிலாம் இல்லை சார், இதுக்கப்புறம் நான் நார்மலாக தான் இருப்பேன். அதான் எனக்காக நீங்கள் இருக்கீங்கன்னு சொல்லியிருக்கீங்கல்ல சார், அதுவே எனக்கு போதும்.
நெடிலாக நீ வளர்க்க சென்னை தமிழ் சங்க தமிழானதடா.
சார், வேற ஏதாச்சும் வேணுமா சார்? இல்லப்பா தம்பி, வேற எல்லாம் எதுவும் வேண்டாம். Okay sir.
எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது சார். இன்னைக்கு நான் ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன். ஏன்னு தெரியல, இத்தனை நாளாக எனக்கு ஏதாச்சும் ஒரு பிரச்சனைன்னு வந்தால் தோள் கொடுக்கறதுக்கு அம்மாவும் தங்கச்சியும் மட்டும்தான் சார். ஆனால் ஃபர்ஸ்ட் டைம் எனக்கு என் கையை பிடிச்சி உனக்காக எப்பவும் நான் இருக்கேன், நீ எதுக்காகவும் கவலைப்படக்கூடாது, உனக்கு எல்லா அம்மாவும் நான் இருக்கேன்னு சொன்னது நீங்கள் தான் சார். சத்தியமாக இந்த நிமிஷம் நான் எவ்வளோ ஹாப்பியாக இருக்கேன் தெரியுமா சார். இதுக்காக எவ்வளோ பெரிய ப்ராப்ளம் வந்தாலும் எனக்கு பயம் இல்லை சார். நீங்கள் எப்பவும் என் கூடவே இருப்பீங்கன்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது.
நான் சொன்னது உண்மைதான் அனிதா. எப்பவும் எல்லாத்துக்கும் உங்களுக்கு நான் இருக்கேன். இதுக்கப்புறம் என்னைக்கும் எந்த விஷயத்துக்காகவும் உங்களை நான் ஃபீல் பண்ணவே விட மாட்டேன் அனிதா. கல்யாணத்துக்கு விருப்பம் இல்லாம நான் சம்மதம் சொன்னாலும் போக போக எனக்கு உங்களை பிடிக்க ஆரம்பிச்சிருக்கு அனிதா. உங்க கேரக்டர் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கு எப்பவும் யாரும் இல்லைன்னு இதுக்கப்புறம் நீங்க ஃபீல் பண்ணாத மாதிரி நான் பார்த்துப்பேன். எல்லா சூழ்நிலையிலையும் எல்லா இடத்துலையும் உங்களுக்காக நான் இருப்பேன் அனிதா.
என்ன உங்களுக்கு பிடிச்சிருக்கா இல்லையான்லாம் எனக்கு தெரியாது சார். ஏன்னா இந்த கல்யாணத்தை நீங்கள் விருப்பப்பட்டு ஒத்துக்கல, உங்கள் அம்மா அப்பாவுக்கு தான் ஒத்துக்கிட்டீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும். ஆனால் எனக்கு உங்களை பிடிச்சிருக்கு சார். அதை எப்படி சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. இப்போது இந்த நிமிஷம் எனக்கு உங்களை ரொம்ப பிடிச்சிருக்கு சார்.
ஹலோ, என்னாச்சு அனிதா?
ம் ஒன்றும் இல்லை சார்.
ஆமா, உங்ககிட்ட நான் ஒரு விஷயம் கேட்கட்டுமா?
என்ன சார்?
இல்ல, நேத்து உங்க வீட்டுக்கு வந்திருந்தோம்ல, இது வரையும் யாருக்குமே எனக்கு காஃபி தான் பிடிக்கும், டீ பிடிக்காதுன்னு தெரியவே தெரியாது. எங்க வீட்டில் இருக்கவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். Other than family members nobody knows that. But உங்களுக்கு எப்படி தெரியும்? உங்ககிட்ட அதை பத்தி நான் ஷேர் பண்ணதும் கிடையாது. அப்புறம் எப்படி உங்களுக்கு தெரிஞ்சது? நேத்து எல்லாருக்கும் டீ தான் கொடுத்தாங்க, ஆனா நீங்க எனக்கு காஃபி போட்டு கொண்டு வந்து கொடுத்தீங்களே.
எனக்கு தெரியும் சார்.
அதான் அனிதா கேட்குறேன், எப்படி தெரியும்?
சார், உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? எத்தனையோ முறை நீங்கள் பேண்ட்ரியில் வந்து காஃபி குடிச்சிருக்கீங்க, ஞாபகம் இருக்கா? எப்போவுமே நீங்கள் டீ பேக் போட்டதே கிடையாது. எல்லா டைமுமே காஃபி தான் குடிப்பீங்க. அது மட்டும் இல்லை, நம்ம ரெண்டு பேரும் அன்னைக்கு காஃபி ஷாப் வந்தோம். அப்போ நான் எத்தனையோ முறை சொன்னேன், இந்த கடையில் மசாலா டீ நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்னு. யாராக இருந்தாலும் அப்படியா சரி நான் டேஸ்ட் பண்ணி பார்க்குறேன்னு சொல்லுவாங்க. ஆனால் அப்போ கூட நீங்கள் இல்லை எனக்கு காஃபியே போதும்னு சொல்லி காஃபி தான் ஆர்டர் பண்ணி குடிச்சிங்க. அதிலே தெரியலையா சார் உங்களுக்கு காஃபி தான் ரொம்ப பிடிக்கும்னு?
ஓ, அப்படிதான் கண்டுபிடிச்சிங்களா? சூப்பர் அனிதா நீங்க. நான் கூட யோசிச்சேன், நான் இதை பத்தி உங்ககிட்ட ஷேர் பண்ணவே இல்லையே, அப்புறம் எப்படி கண்டுபிடிச்சிங்கன்னு யோசிச்சேன். பரவாயில்லையே, இந்த அளவு என்ன நோட் பண்ணிருக்கீங்க.
முன்னாடிலாம் நோட் பண்ணதில்லை சார். ஆனால் நீங்கள் தான் எனக்கு ஹஸ்பண்டுன்னு முடிவு பண்ணியாச்சு. இதுக்கப்புறம் உங்களுக்கு பிடிச்சது பிடிக்காதது எல்லாமே எனக்கு தெரிஞ்சிருக்கணும்ல சார். எல்லாம் நான் தெரிஞ்சு வச்சுக்கணும்னு ஆசைப்பட்டேன், அதனால தான் சார்.
சரி சரி, எடுத்து உங்க மசாலா டீயை குடிங்க. அப்புறம் சூடாறிடுச்சுன்னா குடிக்கவே முடியாதுன்னு நீங்க தான் அன்னைக்கு சொன்னீங்க, ஞாபகம் இருக்கா? எடுத்து குடிங்க மேடம்.
ஓகே சார், எனக்கு இந்த கடையில் மசாலா டீனா ரொம்ப பிடிக்கும், நான் குடிக்கிறேன்.
ம்
கூவாத குயிலாடாத மயில் நானாக இருந்தேனே, பூவோடு வரும் காற்றாக என்னை நீ சேர தெளிந்தேனே.
ம்
ஆதாரம் அந்த தேவன் நாணை சேர்ந்தாய் இந்த மானை.
ம் are you free now Anitha?
Yes sir.
ம் ஃப்ரீனா அப்போ கிளம்பலாமா? ஏன்னா நம்ம வந்தே கிட்டத்தட்ட ஒன் ஹவர் பக்கம் ஆகுது, இன்னும் கிளம்பல. அங்க எல்லாரும் பர்ச்சேஸ் முடிச்சிருப்பாங்க. கிளம்பலாமா?
ம் கிளம்பலாம் சார். என்னப்பா எல்லா பேக்கும் காரில் வச்சுட்டீங்களா? பிள்ளைங்களா உங்களுக்கு பிடிச்சதெல்லாம் வாங்கிட்டீங்க தானே? அப்புறம் வீட்டுக்கு போயிட்டு அது வாங்கலாமா இது வாங்கலாமான்னு எதுவும் சொல்லக்கூடாது. ம் <laughs> நாங்கள் எல்லாம் வாங்கிட்டோம்மா, எதுவும் பிரச்சனை இல்லை, உங்களை எதுவும் சொல்லவும் மாட்டோம், சரியா?
எல்லா திங்ஸுமே கார்ல வச்சாச்சுமா.
அனு, அபி எங்கம்மா? அவளை காணோம். <laughs> அங்கே கொஞ்சம் பாருங்க அத்தை, அவ உங்களுக்கு பின்னாடி இருக்க ப்ளே ஏரியால தான் விளையாடிட்டு இருக்கா. வாடினாலும் வர மாட்டேங்கிறா, எல்லா குழந்தைங்களோடும் விளையாடிட்டு இருக்கா. சரி விளையாடிட்டோன்னு விட்டுட்டேன் அத்தை. அவ நம்ம திரும்பி காருக்கு போகிறப்ப கூட்டிட்டு போகலான்னு சொல்லிட்டு வந்திருக்கேன். பார்த்துட்டு தான் அத்தை இருக்கேன். சரிம்மா, அப்புறம் கார்த்திக்கும் அனிதாவும் எங்கே போனாங்க? அவங்க ரெண்டு பேரை மட்டும் காணோம்.
அம், அ- அது ஆன்ட்டி, கார்த்திக்கு ஃபோன் பண்ணிட்டேன், அவன் வந்துட்டே இருக்கான் ஆன்ட்டி. அது அவனுக்கு கொஞ்சம் தலைவலியா இருந்ததாமா, அதனால அனிதாவை கூட்டிட்டு காஃபி குடிச்சிட்டு வரேன்னு போயிருந்தான் ஆன்ட்டி. அவ்வளோதான், வந்துட்டான், வந்துட்டே இருக்காங்க.
அப்படியா? என்னாச்சுப்பா? தலைவலியா?
என்னம்மா நீங்க ரொம்ப நேரமா இங்கே இருக்காங்கல்லம்மா, அதனால கூட தலைவலி வந்திருக்கலாம், விடுங்க. அட நீங்க வேறம்மா, அதெல்லாம் ஒன்றும் இருக்காது. கார்த்திக் அண்ணாக்கு அண்ணி கூட ஏதாச்சும் பேசணும்னு தோணிருக்கும், அதனால அப்படியே கொஞ்ச நேரம் கூட்டிட்டு போய் பேசிட்டு வரலான்னு போனாரோ என்னமோ. விடுங்கம்மா, ரெண்டு பேரும் கொஞ்ச நேரம் பேசிட்டு வந்தா நல்லது தானே.
அப்படி இருந்தா நல்லதுதான்ப்பா. அவங்களும் வந்துட்டாங்கன்னா கிளம்பலாம்.
மா கிளம்பலாமா?
என்னாச்சுப்பா கார்த்தி, ஏதோ உனக்கு தலைவலின்னு சூர்யா சொன்னா?
அம், ஆமாம்மா, கொஞ்சம் தலைவலியா இருந்துச்சு, அ- அதான் அனிதாவை கூட்டிட்டு அப்படியே போய் காஃபி குடிச்சிட்டு.
ஆமா அத்தை, எனக்கும் கொஞ்சம் தலைவலி, அதான் அத்தை. இதில் என்னம்மா இருக்கு, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. கார்த்தி, அப்புறம் நீ அனிதாவை, அம்மாவை, அப்புறம் வைஷுவை மூணு பேரும் அவங்க வீட்டில் விட்டுட்டு வந்திருப்பான், சரியா?
ஆ சரிங்கம்மா.
இல்லை நீ பரவாயில்ல, இவ்வளோ நேரம் ஆச்சு இல்லைங்களா, தம்பி போயிட்டு வர்றதுக்கு நைட் ஆகிடும், அதனால் நாங்கள் பஸ்லேயே போய்க்கிறோம் அண்ணி. ஆமாம் அத்தை, நாங்கள் பஸ்லேயே போய்க்கிறோம் அத்தை. அவர் வந்துட்டு அலைச்சல் தானே அத்தை.
என்ன சூர்யா அது, இவங்க ரெண்டு பேரையும் பார்த்தா இந்த மாதிரி ஒரு இன்சிடென்ட் நடந்த மாதிரியே தெரியல, ரொம்ப கேஷுவலா இருக்காங்க. ம் கண்டிப்பா கார்த்தி அவங்களுக்கு தைரியம் கொடுத்து தான் கூட்டிட்டு வந்திருப்பான். அதான் நாளைக்கு தானே ஆபீஸ்ல தெரிய போகுது. ம் பார்க்க தானே போறேன். என்ன அண்ணி, உங்க அவரு ஒன்னும் தேஞ்சு போயிட மாட்டாரு, அதனால ரொம்ப ஃபீல் பண்ணாதீங்க.
இல்லை கவின், அது அவருக்கு அலைச்சலாக இருக்குன்றதுனால தான் சொன்னேன், மற்றபடி ஒன்றும் இல்லை.
அதுக்காக தான் அண்ணி நானும் சொல்றேன்.
ஷோ, அவன் கிடக்குறான்டா, அவன் இந்த மாதிரி தான் பேசிட்டே இருப்பேன்னு நமக்கு தெரியாதா என்ன? நீ போப்பா, சீக்கிரமாக போய் விட்டுட்டு வந்துரு.
ஆ சரிங்கம்மா. என்னாச்சு இவ்ளோ அமைதியா வரீங்க? என்ன வைஷு, எப்பயும் துரு துருன்னு பேசிட்டே இருப்பீங்க, இன்னைக்கு என்னமோ ரொம்ப அமைதியா வர.
ஒன்றும் இல்லை மாமா, சும்மா தான் வெளியே அப்படியே வேடிக்கை பார்த்துட்டு.
சரி, உனக்கு ஜாயினிங் டேட் வந்துருச்சா? ஆஃபர் லெட்டர் வந்துருச்சா?
இன்னும் வரல மாமா, இன்னும் டூ டேஸில் வந்துரும்னு சொன்னாரு.
சொன்னாரா? யார் சொன்னாரு?
அது மாமா, கவின் தான்.
ஓகே ஓகே, அதுக்கு ஏம்மா இவ்ளோ தயங்குற? கவின் தானே சொன்னான்.
ம் ஏன் மாமா, நான் உங்கள் தம்பியை கவின்னு பேர் சொல்லி கூப்பிடுறேன், உங்களுக்கு எதுவும் பிரச்சனை இல்லையா? அதை பற்றி நீங்கள் எதுவுமே கேட்க மாட்டேன்றீங்க.
அட இதுல என்ன இருக்கு வைஷு, நீங்க ரெண்டு பேரும் ஒரே ஆஃபீஸ்ல வேலை பார்க்க போறீங்க. அதுவும் கார்ப்பரேட் சைட்ல வேலைலாம் பார்க்க போனோம்னா எவ்வளோ பெரியவங்களா இருந்தாலும் அவங்கள பேர் சொல்லி தான் கூப்பிடணும். அதுதான் கம்பெனில சொல்லுவாங்க. ஸோ எனக்கு எதுவும் தப்பா நினை தெரியல. இதுல என்ன இருக்கு?
Thanks மாமா.
எதுக்குமா?
இல்லை, நீங்கள் ஏதாச்சும் தப்பாக நினைப்பீங்களோன்னு நினச்சேன்.
இதுல தப்பா நினைக்க என்ன இருக்கு? அதெல்லாம் ஒன்றும் இல்லை. எதுக்கு எடுத்தாலும் யோசிக்காதீங்க. நீயும் உங்க அக்காவும் ஒரே மாதிரி இருக்கீங்க. எதுக்கு எடுத்தாலும் ஓவர் திங்க். ம்
நான் பாட்டுக்கு அமைதியாக தானே இருக்கேன், இப்போ எதுக்கு என்ன இழுக்கிறாங்க?
சரி வைஷு, அம்மாவோட சவுண்டே காணோம், என்ன பண்றாங்க அம்மா?
அது மாமா, அம்மாக்கு ரொம்ப டயர்டாக இருக்கும் போல, தூங்கிட்டாங்க.
ஓ அப்படியா, சரி சரி, தூங்கட்டும் விடு, எழுப்பாத.
ம்.
ம் சரிங்கம்மா, நான் அப்படியே கிளம்புறேன்.
என்னப்பா தம்பி, இவ்வளோ தூரம் வந்துட்டு வீட்டுக்குள்ளே கூட வராமல் போனால் எப்படிப்பா? அதெல்லாம் முடியாது. இன்னைக்கு நைட்டு நம்ம வீட்டில் சாப்பிட்டுட்டு தான் போறீங்க, சரியா? இப்போவே மணி ஆறரை ஆயிடுச்சு. இன்னும் ஒரு மணி நேரத்தில் சாப்பாடு ரெடி பண்ணி கொடுத்துட்றேன். சாப்பிட்டு அப்புறமா வீட்டுக்கு போங்க, ஒன்றும் தப்பில்லை. ம், வாங்கப்பா உள்ள.
அ- அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம்மா, பரவாயில்ல, வீட்டுக்கே நான் போறேம்மா. ம், அது
என்ன மாமா நீங்க உள்ள வாங்க மாமா, சாப்பிட்டு அப்புறமா போங்க. நாங்களும் இன்னும் கொஞ்ச நேரம் உங்க கூட பேசிட்டு இருப்போம்ல, வாங்க மாமா.
அது வைஷு, அது
தம்பி அதெல்லாம் ஒன்றும் இல்லை, கண்டிப்பாக நீ சாப்பிட்டு தான் போகணும். ம், அம்மாக்கு நான் ஃபோன் பண்ணி சொல்லிக்கிறேன், சரியா? உள்ளே வாங்கப்பா, நான் போய் வீடு திறக்கிறேன், உள்ளே வாங்க. சார் வாங்க சார், சாப்பிட்டு அப்புறமா போகலாம்ல, வரலாம்ல?
ம் சரிங்கம்மா, வரேன்.
மாமா இருங்க மாமா, நான் உள்ளே போய் சேர் கொண்டு வரேன், உட்காருவீங்க.
இல்ல வைஷு, இவ்வளோ நேரம் உட்காந்துட்டு தானே வந்தோம், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைம்மா.
சரிப்பா, எனக்கு தெரியும் நீங்கள் டயர்டாக தான் இருப்பீங்க. ஆம், அனிதா சொல்லுங்கம்மா. நீ தம்பியை உன் ரூமுக்கு கூட்டிகிட்டு போம்மா. ரெஸ்ட் ரூம்லாம் யூஸ் பண்ணணுன்னா யூஸ் பண்ணுவாரல்ல, உள்ளே கூட்டிகிட்டு போ, கொஞ்ச நேரம் அவர் ரெஸ்ட் எடுக்கட்டும். நாம் சமைச்சிட்டு அப்புறமா அவரை கூப்பிட்டுக்கலாம், சரியா? ம் சரிங்கம்மா. தம்பி நீங்கள் போய் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுங்க. ஆ, வைஷு நீ வாடா, போய் சமைக்க ஆரம்பிக்கலாம் வா. ஆ சரிம்மா. ம் வாங்க சார், உள்ள ரூமுக்கு போகலாம், கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுங்க, வாங்க சார்.
ஆ சரிங்க அனிதா, போலாம். அனிதா, இதுதான் உங்க ரூமா?
ம் ஆமாம் சார், உங்கள் ரூம் அளவு பெருசாலாம் இருக்காது, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க சார்.
அட, இதுல என்ன இருக்கு, இதே நல்ல பெரிய ரூமா தான் இருக்கு.
சார் ரெஸ்ட் ரூம் இந்த பக்கம் இருக்கு, யூஸ் பண்ணிக்கோங்க. நான் போய் உங்களுக்கு டவல் கொண்டு வந்துடுறேன்.
ம் சரிங்க அனிதா. ம் பரவாயில்லையே, ரூம் நல்லா நீட்டாக தான் மெயின்டைன் பண்றாங்க, இவ்வளோ அழகா வச்சிருக்காங்க, பரவாயில்ல. ம் இது என்ன, ஏதோ கிராஃப்ட் மாதிரி செவுத்துலலாம் ஒட்டிலாம் வச்சிருக்காங்க, பட் நல்லா இருக்கு. பாரா, ம் இவங்களும் மற்ற பொண்ணுங்க மாதிரி தானா, கூடவே ஒரு டெடி பியரும் வச்சிருக்காங்க. ஆ, என் தங்கச்சிங்க தான் அப்படி இருக்காங்கன்னா எல்லா பொண்ணுங்களும் இப்படிதான் இருப்பாங்க போலயே. அனிதாவை வெளியே பார்க்கறதுக்கு தான் ரொம்ப தைரியமா போல்டா இருக்க பொண்ணு மாதிரி இருக்காங்க. பட் உள்ளுக்குள்ள எல்லா பொண்ணு மாதிரியும் அவங்களுக்கும் நிறைய ஆசைகள் இருக்கு போலயே. ஆ சரி, முதல்ல ரெஸ்ட் ரூம் போய் ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு வரணும், ஒரே டயர்டா இருக்கு.
ஓ, இன்னும் ரெஸ்ட் ரூம்லேருந்து வரலையோ? சரி சார், இந்தாங்க சார், முகம்லாம் தண்ணியாக இருக்கு பாருங்க. இந்தாங்க டவல் கொண்டு வந்திருக்கேன், தொடச்சிக்கோங்க சார்.
ம் கொடுங்க அனிதா.
எனது இரவு அவள் கூந்தலில், எனது பகல்கள் அவள் பார்வையில், காலம் எல்லாம் அவள் காதலில், கனவு கலையவில்லை கண்களில், இதயம் துடிக்கவில்லை ஆசையில், வாழ்வும் தாழ்வும் அவள் வார்த்தையில், கண்ணுக்குள் இமையாக இருக்கின்றாள்.
ம் சார், டவல் என்கிட்ட கொடுங்க.
இல்லை அனிதா, எங்க காய போடணும்னு சொல்லுங்க, நானே.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை சார், கொடுங்க என்கிட்ட, நானே போய் காய போட்டுக்கிறேன். கொடுங்க சார். ம் சரிங்க சார், நீங்கள் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுங்க. நான் இதை காய போட்டுட்டு அம்மா கிச்சனில் சமைச்சிட்ருக்காங்க, நான் போய் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுறேன் சார். நீங்கள் இங்கே ரெஸ்ட் எடுத்துக்கோங்க.
ம் சரிங்க அனிதா. பா, என்ன கண்ணுடா அது, என்னமோ தெரியல, வர வர அவங்க கண்ணை பார்த்தா என்னால ஒண்ணுமே முடியல. ம் கார்த்தி, வர வர நீ சுத்தமா சரியில்லடா. அவங்க கண்ணை பார்த்து பேசவே பேசாத. அவங்க கண்ணை பார்த்தா உன்னால வேற எதுலையுமே கான்சென்ட்ரேட் பண்ணவே முடியலடா. உண்மையாவே அந்த கண்ணுல என்னமோ இருக்கு. ஹோ, இது வரையும் எத்தனையோ பொண்ணை பார்த்துருக்கேன், ஆனா எந்த பொண்ணுக்கிட்டயுமே வராத ஒரு உணர்வு அனிதா கண்ணை பார்த்தா என்னால மு- முடியலதான். ம், என்னவோ தெரியல.
மாமா, உங்களுக்கு எங்கள் வீடு பிடிச்சிருக்கா?
வைஷு, உண்மையை சொல்ல போனா எனக்கு உங்க வீடு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு தெரியுமா? அதுவும் இந்த மாதிரி பிளேஸ்லாம் செம்மையா இருக்குல்ல. நைட் டைம்ல நல்லா ஜாலியா இங்க உட்காந்து பேசலாம்ல, நல்லா ஃப்ரீயா இருக்கு போலயே.
ஆமாம் மாமா, நல்லா இருக்கும். அதனால தான் இந்த மாதிரி வீடு தான் வேணும்னு பார்த்து பார்த்து வாங்கணும்.
ஓ, இது சொந்த வீடு தானா?
ஆமாம் மாமா, அது என்னன்னா அக்கா வேலைக்கு போனதுக்கப்புறம் லோன் போட்டு வாங்கினா மாமா. என்னன்னா இந்த வீட்லேயே நாங்கள் ரொம்ப வருஷமாக இருந்துட்டோமா. இந்த வீட்டில் இருந்த தாத்தாக்கு வந்து உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு இந்த வீடை விற்கலான்னு நினச்சாங்க. எங்களுக்கு இந்த வீட்டை விட்டு போகவே மனசில்லை. அதனால அவங்க சொன்ன ரேட்டை நாங்களே கொடுத்து இந்த வீட்டை எங்களுக்கே வாங்கிக்கிட்டோம் மாமா.
ஓ அப்படியா, நல்லா இருக்கு வைஷு, பரவாயில்ல, நல்ல வீடா தான் வாங்கியிருக்கீங்க.
ஆமாம் மாமா, சின்ன வயசுலேருந்து நாங்கள் இந்த மாதிரி ரெண்டு ஊருக்கு மாறி மாறி போயிருக்கோமா. இந்த ஊருக்கு வந்ததுலேருந்து இதே வீட்டில் தான் இருக்கோம். எங்களுக்கு இந்த வீடும் ரொம்ப பிடிச்சிருச்சு. பக்கத்தில் இருக்கவங்க எல்லாருமே நல்லா பழகுவாங்க மாமா. அதனால் அம்மாவுக்கு இந்த ஊரை விட்டு போகிறதுக்கு மனசே வரல. அதனால தான் அக்கா சரி இதே வீடு வாங்கிடலான்னு அப்படியே வாங்கிட்டா.
Okay okay.
ம் சார் இந்தாங்க சார், சாப்பிடுங்க சார்.
ஆ கொடுங்க அனிதா. என்ன அனிதா நின்னுட்டே இருக்கீங்க, நீங்களும் உட்காருங்க.
இல்லை பரவாயில்ல சார், நீங்கள் சாப்பிடுங்க. அம்மா உங்களுக்கு தோசை ஊற்றிட்டு இருக்காங்க, கொண்டு வருவாங்க சார். அம்மா வர சொன்னாங்க. அனிதா. ஆ வரேம்மா.
அனிதா வெயிட் வெயிட், எனக்கு தோசைலாம் வேண்டாம். நீங்க ஆல்ரெடி மூணு இட்லி போட்டிருக்கீங்க, இதே எனக்கு போதும்பா. சொன்னா கேளுங்க, வேண்டாம்.
என்ன மாமா, மூணு இட்லி போதுமா என்ன உங்களுக்கு?
ஆமா வைஷு போதும், எப்பயுமே நைட்டு நான் அவ்வளோதான் சாப்பிடுவேன்.
மாமா நீங்க அக்காவோட மோசமா இருக்கீங்க. அவ தான் வெறும் மூணு இட்லி போதும்னு சொல்லுவா, நீங்க என்னன்னா இன்னும் கம்மியா சாப்பிட்றீங்க. உங்களுக்குலாம் எப்படி பத்துது? என்னாலலாம் முடியாதுப்பா. நான்லாம் நல்லா வயிறு ஃபுல்லாக சாப்பிட்டாதான் எனக்கு சாப்பிட்ட மாதிரியே இருக்கும். ரெண்டு பேரும் ஒரே மாதிரி இருக்கீங்க.
அனிதா நான் சொன்னா கேளுங்க ப்ளீஸ், உட்காருங்க.
தம்பி என்னப்பா கையை கழுவிட்டு உட்காந்துருக்க? அனிதா நான் உன்னை வந்து தோசை எடுத்துட்டு போன்னு சொன்னல, நீ என்ன இங்க வந்து உட்காந்துட்ட?
அம்மா இருங்கம்மா, நான் தான் வேண்டான்னு சொன்னேன். போதும்மா, நான் நைட்டு அவ்வளோதான் சாப்பிடுவேன், என்னால் அதுக்கு மேலே சாப்பிட முடியாது. சொன்னா புரிஞ்சுக்கோங்கம்மா, எனக்கு வேண்டாம்.
என்ன தம்பி வெறும் மூணு இட்லி தான் சாப்பிட்ருக்கீங்க, உங்களுக்கு சாப்பாடு பிடிக்கலையா என்ன? டேஸ்ட் நல்லா இல்லையாப்பா?
என்னம்மா நீங்க இப்படி கேக்குறீங்க? உங்க சமையல் நிஜமாவே அவ்வளோ சூப்பரா இருக்கு. எனக்கு அதுவும் சாம்பார் ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்ததுமா, டேஸ்ட் சூப்பரா இருந்துச்சு. ஆனா நான் நைட் அவ்வளோதாம்மா சாப்பிடுவேன், அதனால தான் சொல்றேன்.
என்ன மாமா சொல்றீங்க? உங்களுக்கு உண்மையாவே சாம்பார் ரொம்ப பிடிச்சிருந்ததா என்ன?
ஆமா வைஷு, இது கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருந்தது, நல்லா இருந்தது.
எங்க அக்கா தான் மாமா இன்னைக்கு சாம்பார் வச்சா, நீங்க இவ்வளோ ரசிச்சு சாப்பிட்றீங்க.
என்ன உண்மையாவா?
ஆமா மாமா, இன்னைக்கு அக்கா தான் சமைச்சா. ஆமா தம்பி, இன்னைக்கு நான் தான் சமைப்பேன்னு வந்து அடம் பிடிச்சி சமைச்சிட்டு இருந்தா. ஆனா உப்பு காரம் எப்பயும் கொஞ்சம் ஏறத்தாழ போடுவா. இன்னைக்கு கரெக்டா இருந்ததாப்பா?
அம்மா அனிதாக்கு இவ்வளோ நல்லா சமைக்க தெரியும்னு எனக்கு தெரியாது. உண்மையாவே சாப்பாடு சூப்பரா இருந்துச்சு.
அக்கா நல்லா சமைப்பா மாமா. அப்பப்ப யூடியூப்ல ஏதாச்சும் புதுசு புதுசா பார்த்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா சமைச்சிட்டு இருப்பா.
ஓ பரவாயில்லையே, அது என்ன ஹாபியா?
அது இல்லை சார், எப்பயாச்சும் போர் அடிச்சதுன்னா.
அதுக்கு பேர் தான் ஹாபியான்னு கேட்டேன். பரவாயில்ல அனிதா, நல்லா இருந்தது.
ம் thanks sir.
ஆம், அம்மா டைம் ஆச்சு, இப்போவே எயிட் ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் நான் ட்ராவல் பண்ணி வீட்டுக்கு போனால் எயிட் தேர்ட்டிக்கு மேலே ஆயிடுமா. நான் கிளம்பட்டுமா?
ஆ சரிங்க தம்பி, இவ்வளோ நேரம் நாங்கள் சொன்னன்றதுக்காக உட்காந்து சாப்பிட்டு இவ்வளோ நேரம் உட்காந்து பேசிகிட்டு இருந்தீங்களே, அதே ரொம்ப சந்தோஷமாக இருக்குப்பா. சரிப்பா, பத்திரமா போயிட்டு வாங்க. போன உடனே ஒரு ஃபோன் பண்ணி சொல்லுங்கப்பா. மெதுவாக கார் ஓட்டிட்டு போங்கப்பா.
ஆ சரிங்கம்மா, நான் பார்த்துக்கிறேன். ம் சரி வைஷு, போயிட்டு வரேன், பாய்.
சரிங்க மாமா, பாய். அனிதா நீயும் போம்மா, வெளியே போய் விட்டுட்டு வா. ம் சரிங்கம்மா.